வணக்கம் அன்பர்களே. நாடுவது நலம். நாம் நலமாக இருந்தால் நம்முடைய கடமைகளை முறையாக செவ்வனே ஆற்ற முடியும். அது ஒரு பக்கம் இருக்க, தகவல்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் பல ரூபங்களிலே நமக்கு தகவல் வந்து சேரும். ஒரு சிலருடைய உள்ளங்களிலே நிறைய ஆழமான தகவல்கள் இருக்கும். அதை வெளிக்கொண்டு வருவதற்கு யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு கேள்வியை தொடுத்தா தான் சிறை வரும். அந்த வகையிலே பல ஆண்டுகளாக ABOORVASS நிறுவனத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்ற நான் உங்களுக்கு தெரியும், we Arumugam. சரி, இந்த ABOORVASS நிறுவனத்தின் சிறப்பு என்னவென்றால், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் எனும் தத்துவத்தை அடிப்படையாக வைத்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பல தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். முன்பெல்லாம் நீண்ட நேரம் நாம் பேசினோம். நீண்ட நேரம் பேசாமல் கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்பது போல் சுருக்கமாக பேசி தெலங்கு விளங்க வைப்பதற்காக இப்போது அண்மை காலமாக நம்முடைய வாழ்வும் வளமும் தோற்றம் வேறொரு பாணியிலே இருக்கிறது. என் அருகிலே ABOORVASS நிறுவனர், மணியியல் ஜோதிட கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சின்ன சிமல் முனைவர் கோ பரமசிவம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதலிலே முகமன் கூறுங்கள்.
இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நன்றி. இந்த தகவல்களை பலர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், செவிமடுக்கின்றீர்கள். கேட்கின்ற நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இது பற்றி தெரியப்படுத்துகிறீர்கள். அது ஒரு வகையான வாய் வழி விளம்பரம் தான். அதையும் செய்வீர்கள் என்று நம்பி நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகின்றோம். இன்றைக்கு ஒரு முதல்ல ஒரு சாதாரண கேள்விதான் டாக்டர். ABOORVASS நிறுவனத்தை பொறுத்தவரை எல்லா தரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையிலே உங்களுடைய பொருட்களை நீங்கள் விநியோகம் செய்வீர்கள். சாதாரண மனிதர்களும் சரி, வசதிப்படுது எல்லாருமே நீங்கள் பாகுபாடு பார்க்காம அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம், நிச்சயமாக.
அவர்களுக்கு வேண்டிய சேவைகளையும் நீங்கள் வழங்கி வருகின்றீர்கள். அதில் நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கோம், உறுதியாகவும் இருக்கின்றோம். இன்றைக்கு எதை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்த போகின்றீர்கள்?
இப்போ நிறைய இந்த எந்திரங்கள் எல்லாம் இருக்கிறது.
சரி.
இந்த எந்திரங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாலங்க நம்முடைய சமுதாயத்துக்கு ரொம்ப ஒரு ஒரு வேண்டுகோள்.
ம்
அதாவது மனிதன் மனிதனாக வாழ வேண்டுங்க.
சரி.
வன்முறையிலேருந்து நம்முடைய சமுதாயம், இளைய சமுதாயம் குறிப்பாக விலகி இருக்கணுங்க.
ம் விலகி இருக்கணும்.
ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு யாரையாவது நீங்க வந்து தீர்வு கட்டணும்னு முடிவு பண்றத ஒரு நாள் தள்ளி வைங்க. ஒரு நாள் தள்ளி வச்சு அன்னைக்கு இரவு சிந்திச்சு பாருங்க. அவங்க ஒரு குழந்தை இருக்கு, மனைவி இருக்கு, இது நியாயமா?
நியாயமா? ம்
இப்ப நம்ம வந்து சில பேரை வந்து ஒரு தீர்த்து கட்டுறோம் அப்படின்னு முடிவு பண்ணா நம்ம என்ன நினைக்கிறோம்னா அவங்களுக்கு எல்லாமே நம்ம பழி வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
அப்படி இல்லைங்க. அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிருதானே.
ஆமா.
ஆனா அதனுடைய பாதிப்பு யாருக்கு இருக்குதுங்க?
ம்
குழந்தை, மனைவி. ஒன்றுமே அறியாத அப்பாவியாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை, அந்த மனைவி, சொந்த பந்தங்கள், அந்த இறந்து போனவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்கலாம், அம்மா இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் தான் ஆடலைனாலும் சதை ஆடுன்னு சொல்லுவாங்களே. அதனால இந்த வன்முறை அப்படின்றத மனோ வியாகுலங்கள், மன வேற்றுமைகள் இருக்கலாம், பேசி தீர்த்து கொள்றது நல்லது பாருங்க. எதா இருந்தாலும் பேசி தீர்த்து கொண்டா நமக்கு நாமே வந்து ஒரு வழிகாட்டுற மாதிரி போயிடும்.
நீங்க ஏற்கனவே இந்த பல முறை சொல்லியிருக்கிறீங்க, பூட்டு தயாரிக்கும் போதே சாவி இருக்குது, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு.
இது நம்ம சொல்லியிருக்கோம். ஆமாங்க, இன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம்.
ம்.
ஒருத்தவங்களை வந்து வெட்டி சாய்க்கிறதுனாலயோ மற்ற விஷயங்கள்னாலேயோ அது வந்து எந்த பலனும் ஒன்றும் சாதிக்க போறது கிடையாது.
ம். சாதிக்க போறது ஒண்ணும் இல்லையே.
என்ன சாதனை தெரியுங்களா? நம்மள ஒருத்தங்க ஏதோ உங்களுடைய டிஎன்ஏவில் உங்களுடைய ரத்தத்துல ஏதோ ஒரு தொடர்பு இருக்குங்க, ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்.
ஆமா.
நம்மள ஒருத்தவங்கள நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு ஆகி போகிறது. சின்ன வயசுல நீங்க வந்து tamil பள்ளிக்கூடத்துல படிச்ச ஆளுங்களுக்கெல்லாம் இந்த சிங்கமும் சுண்டலியும் கதை தெரியுங்களா?
வருத்தம். ஆமா.
ஒரு சிண்டோ சுண்டலியை வந்து சிங்கம் பிடிச்சிடும். சுண்டலி சொல்லும் ரொம்ப கத்தி, சிங்கம் வந்து என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னா சுண்டலி போயிடும். சிங்கம் வந்து அப்படியே சும்மா தூக்கி போட்டு போக வச்சிடும் அலட்சியமா.
அலட்சியமா
ஆனா ஒரு நாள் சிங்கத்தை வந்து வேடர்கள்லாம் வலைய வச்சு பிடிச்சிருவாங்க.
வலையில மாட்டிக்கும்.
சிங்கத்தினால கடிக்க முடியலைங்க, அந்த சுண்டெலி வந்து வலையை கடிச்சு அந்த சிங்கத்தை வெளியே கொண்டு வரோம். இந்த கதை அப்போது எதுக்கு சொல்லப்பட்டது தெரியுங்களா? இப்போது இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு சொல்லப்பட்ட கதையாக நான் நினைக்கின்றேன். அப்போ சொன்னது, ஆனா இப்போ அதை நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம்.
யாரா இருந்தாலும் நீங்க விடுறீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க.
ம். ஒரு பலன் இருக்கு. ம்.
இன்னைக்கு இந்த நம்ம வந்து இந்த எந்திரங்களை பத்தி பார்க்கிறோம்.
சரி.
அடிக்கடி இந்த எந்திரங்களை பத்தி சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த எந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால பத்துமலை அடிவாரத்தில் ஆன்மீக யாத்திரை செஞ்சோம். அப்பதான் இது தொடக்கமானுச்சு.
ம்.
அங்க இருந்துதான் இது தொடக்கமானுச்சு. பரிவர்த்தனையாகவே கொண்டு வந்தது அப்போதுதான் கொண்டு வந்தது. ஆனா இந்த எந்திரத்தை இப்போது இந்தியாவுக்கும் நம்ம அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
ம்.
இந்தியாவுக்கு ஒரு பதினெட்டு ஆலயங்களுக்கு இந்த எந்திரங்கள் வந்து போய் சேர்ந்திருக்கிறது. இன்னும் சில ஆர்டர்கள் இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து இதை பார்த்தாங்க. அதாவது இந்த சுதர்சன எந்திரத்தை பார்த்த பொழுது இந்த சுதர்சன எந்திரத்தை ஒரு பிழையும் இல்லாமல் இருக்கிறது.
ம்.
அது தேவநாகரியில சமஸ்கிருதத்துல இருக்கிறதுனா எந்த அக்ஷர பிழையும் இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப சிறப்பா இருக்கிறதுங்க. இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததில்லை, எங்களுக்கு இது தேவை அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, இது ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி பெருசாவே அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்.
உங்க தேவைக்கு ஏற்ப.
நீங்க இதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃப்ரேம் தெரியுங்களா, கோல்ட் பிளேட்டட் அலுமினியம் ஃப்ரேமுங்க.
ம். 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 ம்.
அலுமினியத்தில் கோல்ட் பிளேட் பண்ணினது நூறு நூற்றி இருபது வருஷம் தாங்குற மாதிரி செஞ்சு அதை அவ்வளோ கனமாக கனமாக செஞ்சிருக்கிறோம்.
ம். ரொம்ப தரமா இருக்கும். ம்.
இது பஞ்சலோகம், பஞ்சலோக எந்திரங்களை செய்து இதற்கு முறையாக ஜலாதிவாசம், ஷீராதிவாசம், தைலாதிவாசம், பிராண பிரதிஷ். ஜலாதிவாசம்னா நீர்ல ஒரு குறிப்பிட்ட நாளிகைங்க, ஒரு நாள் முழுக்க நீர்ல வச்சிருக்கணும்.
ம்.
அப்படிதான் அதனுடைய மற்ற விஷயங்கள் எல்லாம் சுத்தமாகும், சுத்தி படுத்துறது தாங்க. அப்புறம் அதன் பிறகு வந்து ஷீராதிவாசம், ஷீரம்னா பாலுங்க.
இந்த பாலில் வந்து ஊற வைக்கிறது, அதன் பிறகு சந்தனம், இது மாதிரியெல்லாம் செய்து அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி தான் அந்த எந்திரங்களை கொடுக்கப்படுது. ஏன் இவ்வளோ உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, அடிப்படையிலேருந்து அந்த காலத்துலேருந்து வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்கப்பட்டது. ஒரு சின்ன வயசாக இருந்தால் இதெல்லாம் செய்யணும், அம்மைக்கு வந்து இது மாதிரி வேப்பிலை கட்டுங்க, தடுப்பூசி, இதெல்லாம் பண்ணணும்.
தடுப்பூசி தடுப்பூசி
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படியே காலம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் I am very busy, எனக்கு நேரம் இல்லை, நோ டைம், அப்படிதான் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் பிஸி. ம்
அஞ்சு லட்சம் வெள்ளி கொடுத்து ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வாங்கினவங்க எல்லாம் பார்த்து செஞ்சிருவாங்க, எல்லாம் பிரம்மாண்டமாக செஞ்சிருவாங்க வீட்டை. ஆனால் அந்த அந்த வீட்டுக்கு வந்து ஒரு சுத்தி பண்ணுறதுக்காண்டி ஒரு ஹோமம் செய்யணும்.
ம்
அந்த அதில் வந்து அது அது நீங்கள் பார்த்து செஞ்சீங்க, சும்மா பால் காய்ச்சிங்க அப்படின்றத விட அது வந்து ஒரு நியமம். அந்த பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, டேய் வீட்டில் வந்து ஒரு விளக்கு வைக்கணும், ஒரு சாமி மேடை இருக்கணும், அந்த சாமி மேடை பிரம்மஸ்தானத்தில் இருந்தால் நல்லது, வீட்டோடைய ஈசான மூலையில் வந்து தண்ணி இருந்தால் ரொம்ப நல்லது, கனமான பொருளை வைக்காத, கன்னி மூலையில் கொண்டு போய் ஒரு பிள்ளையார் வைக்கலாம், அங்கே ஒரு கனமான பொருளை வைக்கலாம்.
முறையாக முறையா முறையாக
நீ வந்து அரிசி பானை வச்சிருந்தேன்னா அந்த அரிசி வைக்கிற இடத்துல வந்து அன்னபூர்ணி படத்தை வைக்கலாம், அன்னபூர்ணி எந்திரத்தை வைக்கலாம். இது மாதிரியான பொருள்லாம் இது மாதிரி இருந்தால் தான் வீடு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பெரியவங்க தான் சொல்லுவாங்க பாருங்க. வீட்டோடைய வாசல் மேலே என்ன வைக்கலாம்? அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டெல்லாம் எங்கள் அப்பா வந்து குதிரை லாடம் ஒரு மூணு நாலு லாடம் வச்சுருந்தாரு. நான் கேட்டேன், குதிரை காலில் போட்டு ஓடுற லாடத்தை என்னத்துக்கு மேலே போட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க? அப்பா கேட்டேன், இல்லைடா இதுக்கு நிறைய வரலாறுலாம் இருக்குது.
ம்
அது அப்போ அப்போ சொன்னார், அது போக போக உனக்கே தெரியும், அது நீ வந்து இருக்கட்டும், அது போக போக உனக்கே தெரியும், நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னாரு.
ம் ம்
ஆனால் இப்போதான் தெரியுது. ஆனால் அந்த குதிரை லாடத்தில் அவ்வளோ பெரிய மகிமை இருக்கிறது அப்படின்றது. அதனால தான் நம்ம செய்த பொழுது ஒரு குதிரை லாடமாக செஞ்சிடல. திருவின்மான் இங்கே பாருங்க, குதிரை லாடத்தில் அஸ்வரூட யந்திரம்னு ஒன்று இருக்கு. ஸ்ரீ சூக்தம் பாராயணம் பண்றோம் இல்லையா, எந்த ஹோமம் செஞ்சாலும் மகாலட்சுமிக்கு ஸ்ரீ சூக்தம் பாராயணத்தம் ஓம் ஹிரண்ய வரணாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய மந்திரம். அது பதினஞ்சு இருக்குங்கல்ல, அந்த பதினஞ்சு இருக்குல்ல ஒரு ரிக்கு வரும் பாருங்க, அஸ்வபூர்வாம் ரத மத்தியாம் ஹஸ்திநாத பிரபோதினி அப்படின்னா குதிரையோட தேர்ல ரதத்துல வரக்கூடிய மகாலட்சுமியை உங்களை நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு.
ம்
அந்த மந்திரத்துக்கு உண்ட எந்திரம் தான் அந்த அஸ்வரூட எந்திரம் அப்படின்னு.
அதான். ம்
அந்த காலத்துல ராமாயணத்தெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம்னா அஸ்வமேத யாகம் செய்வாங்கல்ல, அப்ப குதிரை கழுத்துல வந்து ஒரு மாலை மாதிரி கட்டி எல்லா தேசத்துக்கும் அனுப்புவாங்க. எல்லா அரசர்களும் நாங்க ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது அவங்க கட்டுப்பட்டு இந்த அஸ்வமேத யாகத்துக்கு வருவாங்க எல்லாம். அப்பனா எல்லா தேசமும் இந்த இந்த தேசத்துக்கு அஸ்வமேத யாகம் பண்றவங்களுக்கு ஒத்துக்குதுன்னு அர்த்தம். யாருக்கு வந்து பிடிக்கலையோ அந்த குதிரையை பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க.
ம்
இந்த ராஜா அங்க போய் சண்டை போட்டு அந்த குதிரையை மீட்டு கொண்டு அந்த நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டு வந்தால்தான் அஸ்வமேத யாகம் நடக்கும்.
மீட்டு.
இது அந்த காலத்தில் நடந்த உண்மையான ஒரு விஷயம். அந்த எந்திரங்க அஸ்வரூட எந்திரம், குதிரைக்கு லாடத்துக்கு வைக்கக்கூடிய எந்திரம் ஒன்று இருக்கு உள்ளுக்கு. இங்க பாத்தீங்கன்னா கந்திஷ்டி கணபதி, வீட்டோட வாசல்ல கண்டிப்பா கந்திஷ்டி கணபதி வேணும். தத்தாத்திரேயர் எந்திரம், நீங்க இந்த தத்தாத்திரேயர் எந்திரத்தை வாகனத்துல விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்கும், வீட்டுல எதிர்மறையான விஷயங்கள் உள்ள வராம இருக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தத்தாத்திரேயர், கந்திஷ்டி கணபதி, அஸ்வரூட ஒரு லாடம் இதெல்லாம் வச்சு முறைப்படி பூஜித்து கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இது இன்னைக்கு அபூர்வாஸ் நிறுவனத்துல நூற்றுக்கணக்கான நேயர்கள், வாடிக்கையாளர்கள்.
வாடிக்கையாளர். ம்
இது இது வந்து கனடா வரைக்கும் போய் சேர்ந்துருக்கு, நெதர்லாந்து வரைக்கும் போய் சேர்ந்துருக்குங்க.
ம் ம்
ஒருத்தரை சந்தித்த பொழுது அவர் சொன்னாரு, எங்க வீட்டு வாசல்ல துளசி வச்சுங்க, துளசி வர்றதே கிடையாது, நீங்களும் சொல்லிட்டீங்க துளசி வைங்க துளசி வைங்கன்னு, சும்மா துளசி தானே சொல்றாங்கன்னு நான் கொண்டு வச்சேங்க, நல்லா வரும் அப்புறம் காஞ்சி போயிடும், நல்லா வரும் காஞ்சி போயிடும், இதை கொண்டு வச்சுங்க துளசி இப்போ பசுமையாக இருக்கிறது அவர் சொன்னாரு. அப்படின்னா எங்க வீட்டுல ஏதோ ஒரு நேர்மறை சக்தி வந்திருக்கிறது அப்படின்னு எங்களால உணர முடியுது.
ம்
இது ஒரு மந்திரம் மாயம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்லை, அது நேர்மை எதிர்மறையா இருக்கும். ஆ,
எதிர்மறையான விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கை தொலைபேசி வாங்குறீங்க, இந்த கை தொலைபேசியில ஒரு சிம் கார்டு போடுறாங்க, அந்த சிம் கார்டு உள்ளதான் எல்லாமே இருக்கிறது.
ஆமா,
நீங்க வந்து டெக்ஸ்ட் மெசேஜ், நீங்க வந்து கூகுள் பண்றது, டிக்டாக் பாக்குறது, யூடியூப் பாக்குறது, ஃபேஸ்புக் பாக்குறது, அவ்வளோ இந்த சின்ன சிம் கார்டு உள்ளதான் இருக்குது.
ம் உண்மை.
அந்த சிம் கார்டு வந்து கம்ப்ரஸ் பண்ணி தான் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஒரு கை தொலைபேசியில அந்த மாதிரி செய்ய முடியுது அப்படின்னா உள்ள என்ன வச்சிருக்காங்க, இந்த மாதிரியான எழுத்துக்களை கம்ப்ரஸ் பண்ணி தானே வச்சிருக்காங்க. இதுதான் இப்போ கம்ப்யூட்டர்களுக்கெல்லாம் அந்த ப்ரோக்ராமிங் செய்யறாங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராமிங் செய்யறதுக்கெல்லாம் இந்த எழுத்துக்கள் தானே மிக முக்கியமாக தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாங்க இந்த எந்திரங்களுக்கு செய்து வைத்திருக்கிறது. எந்திரங்களுக்கெல்லாம் தாய் எந்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சக்கரம் அவ்வளோ கணத்துல ரொம்ப நல்ல ஒரு தடிமனான ஒரு பஞ்சலோகத்துல இது செய்யப்பட்டிருக்கிறது. இது நூறு வருஷம் இல்லைங்க, முந்நூறு வருஷம் நானூறு வருஷம், ஒரு தலைமுறை இல்லை, அடுத்தடுத்த தலைமுறைகளை தாங்கும். அதே போல இதுதான் அந்த பத்து வலை அடிவாரத்துல நம்ம அறிமுகம் செய்ததுங்க. சுதர்சன எந்திரம், லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரம், குபேரனுடைய எந்திரம், இதெல்லாம் த்ரீ இன் ஒன். இது வந்து நிறைய ஆயிரக்கணக்கில் இதெல்லாம் சொல்றதுனால, இதெல்லாம் நாங்க செய்யறதுனால நீ எங்க அபூர்வாசில தான் வந்து வாங்கணுன்ற கட்டாயம் இல்லைங்க. எங்கேயாவது எங்காவது உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அங்க வாங்கி வைங்க, எங்க வேணாலும் வாங்குங்க. ஆனா வாழக்கூடிய காலகட்டத்துல மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் வந்து பெரியவர்களை வந்து மதிக்க க கற்றுக்கொள்ளணும். வன்முறையிலேருந்து அவங்க வெளியே வரணும், படித்தவர்களாக இருக்கணும். ஒரு விஷயங்க, இப்போ படித்தவர்கள் என்னன்னா மாசற கற்றவனும் தன்மை தன் சேரமெல்லாம் சிறப்பில்லை. ராஜாவுக்கு வந்து தன் சேரத்தை தவிர வேற எங்கேயும் ரொம்ப பெருசுதான் இருக்கு. ஆனா படித்தவனுக்கு எங்க வேணாலும் சிறப்பு. ஒரு சின்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கு மலேசியாவில், நீங்க பார்த்துருப்பீங்க. மருத்துவர்களுக்கு வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த மருத்துவர்கள்லாம் படிச்சது மலேசியாவில் டேக்ஸ் பேயர்ஸ் நம்மளோட பணத்துல எல்லாம் படிச்சாங்க. ஆனா அவங்க போறதுக்கு என்ன காரணங்க? கூடுதல் வருமானம், நிலையான ஒரு நல்ல எதிர்காலம், நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு. நம்மெல்லாம் வந்து இன்னும் கான்ட்ராக்ட்லேயே வச்சிருந்தோம்னா அந்த கான்ட்ராக்டு அப்படி அவங்களுக்கு இன்னும் எதிர்காலம் என்னன்னு தெரியாம போய்விட்டது. ஆனா படிச்சுட்டாங்க, ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டாங்க, ஒரு எதிர்காலம் நல்லபடியா அமையணும், அதனால அங்க போறாங்க. பத்தாயிரம் டாலர் அப்படின்றது ஏறக்குறைய மலேசியா வெள்ளிக்கு முப்பதாயிரம் வெள்ளிக்கு மேல பாருங்க, மூணு மடங்கு.
மூணு மடங்கு தான் நம்ம
இங்க ஆறாயிரம் வெள்ளி சம்பளம் வாங்குறோம், அங்க முப்பதாயிரம் வெள்ளி சம்பளம்னா ரொம்ப பக்கத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம் பாருங்க. ஒரு ஃப்ளைட் எடுத்தோம்னா ஒரு முந்நூறு நானூறு வெள்ளியில நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் பாருங்க. ஸோ அதனால இந்த மாதிரி இருக்குது. ஆனா அங்க அடிப்படை என்ன சொல்லுதுங்க? படிப்பு. அந்த படிச்சதுனால அந்த அந்த சூழ்நிலை, அந்த டிமாண்டு அப்படின்ற ஒரு ஒரு தேவை அப்படின்றது ஏற்படுது.
தேவை. ம்.
அதனால வீட்டில் குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஆவணம் செய்யுங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பதான் படிச்சுட்டாக்கா அவங்க அந்த வன்முறை பக்கம் போகாமல் இருப்பாங்க. பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கும் அந்த வழிபாடுகள் வீட்டில் அவசியம். வழிபாடுகள்லாம் இருக்கணும்னா இந்த மாதிரியான சில வஸ்துக்கள்.
நம்முடைய முதல் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவோம். இது வாழ்வும் வளமும் உங்களுக்கு கொண்டு வந்தது கிள்ளானிலே மணியியல் மாளிகை. பல ஆண்டுகளாக சிறப்புடன் செயல்பட்டு வாடிக்கையாளர் நலநாடும் ABOORVASS, அதன் உரிமையாளர், நிர்வாக இயக்குனர் எல்லாமே டாக்டர் பரமசிவம் உங்கள் தகவல்களை பதிவு செய்தார். விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.